ஒரு கடுக்காய் வந்து ஒரு நமக்கெல்லாம் கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம். உலகத்தின் எந்த நாட்டிலையும் நீங்க கடுக்காய் தேட முடியாது, நம்ம நாட்டில தான் இருக்கு கடுக்காய். அப்ப கடுக்காய் வந்து கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றுக்கேள் கடுக்காய் தாயினும் மேலாம் அப்படிங்கிறான். தாய் வந்து 6 சுவையுள்ள உணவை கொடுத்து ஏதாவது சமயத்துல நோயை கூட உருவாக்கிறோம், பாசத்துல கொஞ்சம் இனிப்பு புளிப்புலாம் கூட போட்டு கொடுத்துருவா. ஆனா 6 சுவையும் உள்ள கடுக்காய் ஒருபோதும் நோயை கொடுக்காது. அதனால் தாயை விட கடுக்காய் சிறந்தது என்று எழுதியிருக்கான். எவ்வளவு முக்கியமான ஒரு பொருள். அந்த கடுக்காயில அதுல செபுலிக் ஆசிட் ஒன்று இருக்கு, டெர்மினேலியா செபுலா, அதான் அந்த பொட்டானிக்கல் நேம். அந்த செபுலிக் ஆசிட் வந்து கோவிட் வைரஸினுடைய பரவுதலை கூட கட்டுப்படுத்தும்னு கம்ப்யூட்டேஷனல் பயாலஜிமாங்க. முதல் நிலை ஆய்வுகள்ல, ரொம்ப முக்கியமான ஆய்வுகள்ல அந்த கடுக்காய் வைரஸை கூட தடுக்கிறதுங்கிறான். கடுக்காய் மலத்தை நல்லா கழிய வைக்கும். கடுக்காய் மலம் அதிகமா போனா அதை கட்டுப்படுத்தவும் உதவும். கடுக்காயினுடைய தோற்பு சர்க்கரையை கட்டுப்படுத்தும். கடுக்காய் உடல் எடையை குறைக்கும். எத்தனை விஷயங்கள் இருக்கு கடுக்காயில. 6 சுவையும் உள்ள ஒரே காய் கடுக்காய் மட்டும்தான். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அத்தனை இடத்துலையும் கடுக்காய் கொட்டி கிடக்குது. இப்ப அத்தனை பேர் வீட்டுலயும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணணுமா வேண்டாமா? அதுக்கு போய் பெரிய மருத்துவமனை மருத்துவர்கள் வேண்டியதில்லை, நாமளே கடுக்காய் பயன்படுத்தலாம். ஒரே ஒரு விஷயம், கடுக்காய்க்கு அக நஞ்சு. கடுக்காயினுடைய கொட்டை யூஸ் பண்ணக்கூடாது. கடுக்காய் ஒரு சுத்தியில வச்சு உடைச்சா அந்த விதை வெளியே வந்துடும். அந்த மேல இருக்கிற பெரிகார்ப், அந்த உலர்ந்து இருக்கக்கூடிய கடுக்காய் பழத்தினுடைய உதையோடு ஒட்டி இருக்கிற அந்த உலர்ந்த கடுக்காயினுடைய தோடு தான் அவ்வளவு நல்லது. அப்ப அந்த கடுக்காயை தினம் இரவில் நம்ம எடுத்த 45-50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க தினம் எடுக்கலாம். காலை இஞ்சு, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். இது ஒரு சின்ன விஷயம், அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.